மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டில் அமைச்சர் உதயநிதி கலந்து கொண்ட கூட்டம் முடிந்த பிறகு வாழைத்தார்களை திமுகவினர் போட்டி போட்டுக்கொண்டு எடுத்துச் சென்றனர். சாலையில் இருபுறங்களிலும் ஏராளமான வாழை மரங்கள் அலங்காரத்திற்காக வைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் இருந்த வாழைத்தார்களை அரிவாள் கொண்டு சிலர் வெட்டி எடுத்த நிலையில் சிலர் தார்களை பீய்த்து எடுத்து தூக்கிச் சென்றனர்.
அதுல ஒரு அண்ணன் அழகா வெட்டிட்டு இருக்காரு. ஒருத்தர் கூட்டத்தில் யாரும் நெரிச்சிக்க வேண்டாம், எல்லாம் நம்முடைய உடன்பிறப்புகள்.
மயிலாடுதுறை ஆகிய ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் முதல் முத்தமிழ் அறிஞர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.